நைட் ஷிப்ட். Aravind Sachidanandam. Every guilty person is his own hangman. Lucius Annaeus Seneca. தூ நைட் ஷிப்ட் மே ஆஜா. திடீர்னு ஒரு நாள் என் பாஸ் சொன்னான், பொதுவா நைட் ஷிப்ட் யாரும் வரமாட்டாங்க, எல்லாம் கல்யாணம் ஆனவனுங்க, இத்தனைக்கும் என்னோட சின்ன பசங்க, இங்கெல்லாம் அப்படித்தான், ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் செஞ்சுப்பாங்க, ராத்திரியில மட்டும்தான் பெண்டாளானும்னு யாரோ சொல்லி வச்சிட்டு செத்த எழுதப்படாத அந்த கவைக்குதவாத சட்டத்தை கண்மூடித்தனமா பின்பற்றுற நாட்டுல அவனுங்க நைட் ஷிப்ட் வர மாட்டேன்னு சொன்னது ஒன்னும் ஆச்சரியமான விடயமில்லை. எனக்கு எந்த ஷிப்டா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நைட்ல எந்த வேலையும் இருக்காது. கடமைக்குன்னு ஒரு இன்ஜினியர் இருக்கணும். எங்காவது ஒன்னு ரெண்டு எந்திரம் ஓடும், அதுல ஏதாவது பழுது வந்தா அதை பார்க்குறதுக்கு ஒரு இன்ஜினியர் வேணும். அதாவது வேடிக்கை பார்க்குறதுக்கு ஒரு இன்ஜினியர் வேணும். எனக்கு பழுதெல்லாம் பார்க்க தெரியாது. ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் யாரோ ஒரு பலிகடா கம்பெனில இருக்கணும். நான் ராத்திரி நேரத்து பலிகடா, ராத் கா பலிபக்ரா. கம்ப்ரசர் அறையிலிருந்து வழக்கம் போல நாராசமான அந்த சத்தம் வந்து கொண்டிருந்தது. காது ஜவ்வுல குண்டூசி குத்துற மாதிரி இருக்கும் அந்த கம்ப்ரசர் ஓடுற சத்தம். வரிசையா நிறைய கம்ப்ரசர் ஓடிக்கிட்டு இருக்கும். வளிமண்டல காற்றை உறிஞ்சி அழுத்தத்தை அதிகப்படுத்தி ஒட்டு மொத்த தொழிற்சாலைக்கும் அழுத்தம் நிறைந்த காற்று விநியோகிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த கம்ப்ரசர் அறையின் மூலையில அமைக்கப்பெற்ற ஒரு சிறு கண்ணாடி அறையில தான் என் வேலை நேரம் முழுக்க கரையும். அங்க கம்ப்யூட்டர் இல்லை. கணினி உபயோகப்படுத்த வேண்டுமென்றால் அங்க இருந்து நடந்து ஆபீஸ் வரணும். பெரும்பாலும் நான் ஆபீஸில் இருக்க மாட்டேன். தொடக்கத்துல காலை நேர வேலை செய்யும் போது ஆபீஸ்ல நிறைய பேர் இருப்பாங்க. சந்தை கடை மாதிரி எந்நேரமும் சப்தம் வந்து கொண்டே இருக்கும். அதுவும் அவர்களின் மூன்றாம் தர ஆங்கிலத்தை காது கொடுத்து கேட்க இயலாது. தேவையில்லாம என்ன மதராசி என்று சொல்லி சொல்லி ஏளனம் செய்வாங்க. எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை, எனக்கு கோபம் வந்தால் நான் சரமாரியா ஆங்கிலம் பேசுவேன். எல்லாமே அதிகம் உபயோகிக்கப்படாத ஆங்கில வார்த்தைகள். சின்ன வயசில பொழுதை கழிப்பதற்கு நான் அதிகம் படித்த ஆக்ஸ்பார்ட் அகராதியிலிருந்து கற்றுக்கொண்ட வார்த்தைகள். ஆங்கிலேயர்கள் பெரும்பாலும் தங்கள் ஜகாவை தென்னகத்தில் வைத்திருந்ததால் தென்னாட்டுக்காரர்களுக்கு ஆங்கிலம் நல்லா வரும் பிற மாநிலத்தாரை காட்டிலும். ஆனால் குஜராத்திகளுக்கு ஆங்கிலம் குதிரை கொம்பு. அதனால் படித்தவர்களுக்கே அதிகம் புரியாத என் ஆங்கில அறிவை குறுகிய புத்தி கொண்டவர்களிடம் காட்ட முடியாது. இப்பிரச்சனைகளை தவிர்க்கவே நான் ஆபீஸில் இருப்பதை விட சைட்டிலேயே அதிகம் நேரம் செலவழிப்பேன்.
அது மட்டுமின்றி எனக்கு எப்பவும் கூட்டம் பிடிக்காது. முக்தி அடைவதற்கு ஒரே வழி தனிமை என்று நம்புகிறவன் நான். தாயுமானவர் சொன்ன மாதிரி சும்மா இருக்கவும் ஒரு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டுமென்று எண்ணுகிறவன் நான். இக்காரணங்களாலே நான் கம்ப்ரசர் அறையே கதியென்றிருக்கத் தொடங்கினேன். அன்று கண்ணாடி அறையினுள் நுழைந்ததும் நமஸ்தே சாஹிப் வணக்கம் வைத்தவாறே ஆபரேட்டர் அங்கிருந்து நகர்ந்தான். நான் எப்போது உள்ளே நுழைந்தாலும் அவர் அங்கிருந்து நகர்ந்து விடுவார். அது ஒரு விசித்திரமான மரியாதை. அந்த அளவுக்கு நான் என் மரியாதையை காப்பாற்றி வைத்திருந்தேன். சாஹிப், லடிகி நம்பர் சாயியே கியா? ஒரு நாள் சிரித்து கொண்டே வினவினான். ஐசா மத் பூச்சோ, நீ எப்ப ஆபரேட்டர் வேலைய விட்டுட்டு பொம்பளை சப்ளை பண்ண ஆரம்பிச்ச? கோபத்தோடு கத்துற மாதிரி நடிச்சேன் என் கெத்த காப்பாற்றிக் கொள்வதற்காக. அன்றிலிருந்தே அவர் எனக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சுட்டார். என் நேரமும் காலாட்டிக்கிட்டு அந்த அறையிலேயே உட்கார்ந்து மொபைல்ல வீடியோ பார்க்குறதுதான் அவர் வேலை. நான் வந்துட்டா மரியாதையா? அங்கிருந்து எழுந்து வெளியே போயிடுவார். விசித்திரமான மரியாதை. நமஸ்தே நமஸ்தே என்றவாறே கண்ணாடி அறையில் அமர்ந்தேன். டிராயரை துறந்து உள்ளே இருந்த அந்த தடி புத்தகத்தை எடுத்தேன். என் வாழ்க்கையில் நான் பெரும்பாலான நேரம் படிப்பதற்காக தான் செலவழிக்கிறேன். சில நேரங்களில் புத்தகங்களை, சில நேரங்களில் மனிதர்களை. புத்தகத்தின் அட்டையில் சிரித்து கொண்டிருந்தார் மாபசான். டெல்லி போயிருந்த போது வாங்கிய புத்தகம் அது. A complete collection of Guy de Maupassant short stories. முதல் இரண்டு பக்கங்களை திருப்பி அட்டவணைக்கு சென்றேன். இம்பொலைட் செக்ஸ் எழுநூற்றி எழுபத்து இரண்டு ஆம் பக்கம். ஏனோ தெரியல, மனசு எதையோ நினைத்து கொண்டு அந்த கதையை நோக்கிச் சென்றது. என் மனசு எதிர்பார்த்த மாதிரி அந்த கதை இல்லை. படிக்க பிடிக்கல. எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அளிக்கும் என்பது உண்மைதான் போல. புத்தகத்தை அது இருக்க வேண்டிய இடத்திலேயே வைத்துவிட்டு வேற ஏதாவது புத்தகம் கிடைக்குமான்னு என் பையை தேடினேன். ஒரு சிட்னி செல்டன் புத்தகம் கிட்டியது. எப்போவோ என் நண்பன் எனக்கு கொடுத்த பழைய புத்தகம் அது. நான் பொதுவா மேற்கத்திய எழுத்தாளர்களை அதிகம் படிக்கிறதில்லை. விசித்திரமா இருக்கிறதுல ஒரு கெத் இருக்கு. குப்பை மாதிரி எழுதி குவிக்கும் ஆங்கில எழுத்தாளர்கள் மீதெனக்கு ஆர்வம் குறைவு. ஆனாலும் ஒரு நாள் சிட்னி செல்டன் படிச்சா ஒன்னும் குடி மூழ்கிடாது. கிழிஞ்ச அந்த பழைய புத்தகத்துல மூணாவது பக்கத்திலேயே நாயகியின் ஆடை களையப்பட்டது. எனக்கு என்னென்னமோ எண்ணங்கள் தோன்றின. உடம்பெல்லாம் ஏதோ செய்தது. எனக்கு கவர்ச்சி பிடிக்கும், விரசம் பிடிக்காது.
மேலாடை இல்லாமல் உக்ரைன்ல போராட்டம் நடத்திய பெண்ணியவாதி ஒருத்திய கண்டு இந்திய அரசு துடிக்கிறது. அவள் கூறும் காரணங்களை காது கொடுத்து கேளாமல் அவளை கைது செய்ய எத்தனிக்கிறது. ஆனால் முகத்தை சுழிக்க வைக்கிற அளவிற்கு தன் செழிப்புகளை காட்டுகிற ஒரு நடிகைக்கு தேசிய விருது கொடுக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவும் கைதட்டுகிறது. பாவம் இந்தியர்களுக்கு கவர்ச்சிக்கும் விரசத்திற்கும் வித்தியாசம் தெரியாது. அந்த புத்தகத்திலிருந்தது விரசம், அது எனக்கு பிடிக்கலை. அந்த புத்தகத்தை அங்கேயே போட்டுட்டு வெளியே வந்தேன். வெளியில உட்கார்ந்து ஆபரேட்டர் மொபைல்ல வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் முகபாவனைகள் பார்க்க சகிக்கல, அப்படியே காரி உமிழலாம்னு இருந்தது. அந்த ஆளுக்கு ஐம்பது வயசிருக்கும். கல்யாணமாகி முப்பது வருடம் மேலாகுது. ஒன்பது வயசுல ஒரு பேத்தி வேற இருக்கு. ஆனா இன்னும் மொபைல்ல போர்னோ படம் பார்த்துக்கிட்டு இருக்கான். போர்னோ படம் பார்க்கிறத பற்றி நான் குறை சொல்லல. ஆனா வாழ்க்கைக்கு வடிகாலா இருக்க வேண்டிய விடயங்கள் வாழ்க்கையாகி போவதைத்தான் நான் எதிர்க்கிறேன். நிஜ வாழ்க்கையை நிழல் உருவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிக்க தொடங்குவதை ஆதரிப்பதை தான் நான் வெறுக்கிறேன். மனிதனோட தேவைகளும் ஆசைகளும் இச்சைகளும் கட்டுப்பாட்டில் இருக்கணும். அதை கட்டுப்படுத்த மறந்துட்டு நிழல் உருவங்களுக்கு அடிமையாகி போறது மடத்தனம். என்னை நிமிர்ந்து பார்த்த ஆபரேட்டர், சாஹிப் ஆப்கே பாஸ்க் வீடியோ ஹே என்று வினவினான். நிழல் உருவங்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட அவன். கிழவன் பார்த்த வரைக்கும் பத்தாதுனிட்டு என் கிட்ட வேற வீடியோ கேட்குறான். கியா சாஹிப் கிச் நஹி மே ஜாரா ஹூன். திரும்பி பார்க்காம அந்த இடத்தை விட்டு நகர்ந்தேன். பொதுவாக பொழுது போகாத பல சமயங்களில் நான் தொழிற்சாலைக்குள்ளேயேதான் சுற்றித் திரிவேன். அன்று ஏதோ ஒரு சொல்ல முடியாத ஏக்கம் என் உடம்போ மனசோ என் கட்டுப்பாட்டில் இல்லை. அன்று ஹோலி பண்டிகை என்பதால் யாருமே தொழிற்சாலையில் இல்லை. ரெண்டு சொறி நாய்கள் புணர்ந்து கொண்டிருந்தன. அதை ரெண்டு செக்யூரிட்டி கார்டுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். எதன் மேலும் பற்றின்றி வீதியில் இறங்கி நடந்தேன். மணி ஒன்னரை இருக்கும். நிசப்தம் வழிந்தோடிய தெருக்கள். தவளை கத்துகிற சப்தம் மட்டும் கேட்டது. சாலையின் இருபுறமும் வெறும் மரங்கள். நான் வேலை செய்யும் தொழிற்சாலையில் இருந்து வலது புறம் போனா சுவாலி என்று ஒரு பீச் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் பார்த்ததில்லை. ரொம்ப தூரம் போகணும்னு தெரியும். எனக்கும் ஒரு வேலையும் இல்லை. காலையில ஏழு மணிக்கு அவுட் பஞ்ச் அடிக்கணும். அதுக்கு முன்னாடி கிளம்பினால் லாஸ் ஆப்பே. எவ்வளவு நேரம் அதிகமா வேலை செஞ்சாலும் நிர்வாகம் கண்டுக்காது. ஆனா ஒரு நிமிடம் சீக்கிரம் கிளம்புனா ஒரு நாள் சம்பளம் காலி. இந்தியாவிலேயே பெரிய நிர்வாகம், கேட்க நாதியில்லை. ஏழு மணி வரை நேரத்தை ஓட்டணும் என்பதற்காக நான் சுவாலி நோக்கி நடந்தேன்.
இப்போது தவளை சத்தத்தோட சேர்ந்து வேறொரு சப்தமும் கேட்டது. நான் தொடர்ந்து நடக்க சத்தம் அதிகமாக கேட்டது. அங்கு நிரம்பியிருந்த நிசப்ததை கலைத்தது அருகிலிருந்த புதரினுள்ளிலிருந்து வந்த அந்த பெண்ணின் பயங்கரமான அலறல். ஒரு நிமிடம் திகைத்து நின்று அந்த அலறலை ரசித்தேன். அதில் ஏதோ ஒரு சுகம், சொர்க்கம் பொதிந்திருந்தது. பின் சுதாரித்து கொண்டு புதரை நோக்கி ஓடினேன். முன்னாடி நின்னவன் இரண்டு கைகளையும் விரிச்சு என்ன அப்படியே தடுக்க வந்தான். எனக்கு சண்டை போடத் தெரியாது. இருந்தாலும் தில்லா கத்திக்கொண்டு அவனை நோக்கி ஓடினேன். உடம்புல அடிக்கிறதோட ஒருத்தன் மனசுல அடிக்கணும். நான் போட்ட சத்தத்துலேயே அவன் பயந்துட்டான். அவன் உடம்பு நடுங்க ஆரம்பித்து விட்டது. அதை பார்த்ததும் நான் இன்னும் அதிகமாக கத்துனேன். பஹென் சோஎக்ஸ் கியா கர் ரஹா ஹேத்து கோனே அந்தர் லவெக்ஸ். கெட்ட வார்த்தைகள் சரமாரியாக என் வாயிலிருந்து உதிர்ந்து கொண்டிருந்தன. பொதுவா நான் மூன்று மொழிகளில் பாரபட்சமின்றி கெட்ட வார்த்தை பேசுவேன். எல்லா மொழிகளிலும் வகை வகையான கெட்ட வார்த்தைகள் உண்டு. ஆனா உடம்பின் உறுப்புகளை குறிக்கிற வார்த்தைகள் எப்படி கெட்ட வார்த்தையாச்சுன்னு இன்னும் புரியல. பல நாள் தூங்காம கெட்ட வார்த்தைகள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். இந்திய மொழிகளில் பெரும்பாலான கெட்ட வார்த்தைகள் உடல் சம்பந்தப்பட்டது. பெரும்பாலும் எல்லா கெட்ட வார்த்தைகளும் அப்படிதான். தொடர்ந்து என் வார்த்தைகள் உச்ச மண்டிலத்தை அடைய அவன் அங்கிருந்து ஓடிவிட்டான். புதரின் உள்ளிருந்து இருவர் வேகமாக என்னை நோக்கி ஓடி வரவும் நான் பாய்ந்து அருகில் இருந்த கூரிய கல்லை எடுக்கவும் சரியாக இருந்தது. கல் மனிதனின் முதல் ஆயுதம், உலகிலேயே மிக கொடூரமான ஆயுதமும் கூட. கல்லை இறுக்கமாக பிடித்திருந்த என் கையை பார்த்ததும் இருவரும் ஓடத் தொடங்கினர். நான் அவர்களை துரத்தி கொண்டே ஓடினேன். அதில் ஒருவன் கால் தடுக்கி கீழ் விழுந்து முட்டி சிராய்ந்து மீண்டும் எழுந்து ரத்தம் சொட்ட சொட்ட ஓடினான். ஒரு விடயம் தெளிவாக புரிந்தது. இவர்கள் இதற்கு முன் எந்த தவறும் செய்யாத விடலைகள். அவர்களுக்கு இருபது வயதுக்குள் தான் இருக்கும். எங்கேயோ திருட்டு சாராயம் வாங்கி குடித்துவிட்டு சூட்டை தணிக்க முடியாமல் தனியாக போனவளை சீண்டியிருக்கிறார்கள். நான் துரத்துவதை நிறுத்திவிட்டு சிறிது நேரம் ஒரே இடத்தில் நின்று கெட்ட வார்த்தையில் திட்டிக் கொண்டிருந்தேன். இடையிடையே சில ஆங்கில கெட்ட வார்த்தைகளையும் உதிர்த்தேன். அவர்களுக்கு புரிந்ததா என்பதை பற்றிய கவலை எனக்கில்லை. கெட்ட வார்த்தை பேசுவதிலும் ஒரு சுகம் இருக்கதான் செய்கிறது. சொல்ல முடியாத அந்த சுகத்தில் லயித்திருந்த என்னை அந்த பெண்ணின் அழுகுரல் தான் மீண்டும் பூமிக்கு கொண்டு வந்தது. புதர் நோக்கி ஓடிய போது புல்லிலிருந்த அந்த பை காலில் சிக்கியது. பை முழுதும் பெண்ணின் துணிகள். ஒருவாறு நிலைமையை யூகித்து கொண்டு பையை கையில் எடுத்து கொண்டு அந்த புதர்வரை சென்றேன். வெளியில் புதர் போன்று காட்சியளித்த அந்த இடத்தின் உட்புறத்தில் புல்தரை பரந்து விரிந்திருந்தது.
அந்த பெண் அழுது முடிக்கும் வரை அங்கேயே அமைதியாக நின்றிருந்தேன். கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் பின் பொறுமையாக பேசத் தொடங்கினேன். கோனேத்து கஹான்சே ஆயா? சொல்லுடி, யாரடி நீ? தொடர்ந்து பல முறை வினவியதும் அவள் சற்றே தடுமாறி பதிலளித்தாள். அவள் பேச்சில் பெரும்பாலும் மராத்தி வார்த்தைகள் கலந்திருந்தன. ஹிந்தி பேசத் திணறும் போதே ஏதோ கிராமத்திலிருந்து வருகிறாள் என கண்டுகொண்டேன். இதற்கு ஆயா? அவள் அழுது கொண்டே சொன்னது, அம்மா செத்துட்டா, வேலை தேடி இங்க வந்தேன். அவங்க வேலை வாங்கி தரேன்னு சூரத்துல இருந்து இங்க கூட்டி வந்தாங்க. இப்போது மீண்டும் உரைத்தது, அந்த பசங்க பிளான் பண்ணி தூக்கி வந்திருக்கானுங்க, பாவம் எத்தனை நாள் காத்திருந்தானுங்களோ. ராத்திரி நேரத்துல எவன் வேலை கொடுப்பான், உனக்கெங்க அறிவு போச்சு. தங்க இடம் தரேன்னு சொன்னான், தங்கச்சி தங்கச்சின்னு சொன்னான், ஊர் பாச பேசுனான். தங்கச்சியாவது அக்காவாவது எனக்குள்ளே முனகிக் கொண்டேன். உன்னை யாரும் தேடமாட்டாங்களா? மீண்டும் கொஞ்சம் நேரம் அழுகை. எனக்குன்னு யாரும் இல்ல, ஊர்லதான் தப்பா நடந்துக்குறாங்கன்னு இங்க வந்தேன். இவங்களும் ரொம்ப நன்றி சார், என்ன கொன்னிருந்தா கூட கேட்க ஆளில்லை. நன்றாகவே உரைத்தது. கொன்னிருந்தா கூட கேட்க ஆளில்லை. அந்த பொண்ணோட கதறல நான் பொருட்படுத்தவே இல்லை. அவள் வாயை இருக்க மூடினேன். சிறிது நேரத்தில் அவளின் கதறல் காற்றில் கரைந்தது. வாய்ப்புகள் கிடைக்காத வரைக்கும் அனைவரும் நல்லவர்கள்தான், நானும் நல்லவன்தான். சில நிமிடங்களுக்கு முன்பு வரை அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருந்தா. நான் திரும்பி பார்க்காம மீண்டும் தொழிற்சாலைக்கே வந்துட்டேன். அந்த பொண்ணுக்கு இருபது வயது இருக்கும். களையான முகம், நீல நிற சல்வார்ல ரொம்ப லட்சணமாவே இருந்தாள். ஆனால் இதெல்லாம் அவள் ஆடையை கிழிக்கும் போது எனக்கு தோணலை. என்னால கம்ப்ரசர் அறையில இருக்க முடியலை. மாபசான் என்ன பார்த்து சிரிக்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்டா மெத்த படிச்ச மேதாவியே, கடைசியில் நீயும் ஒரு அவர் என்ன பார்த்து கேட்கிற மாதிரி இருந்தது. என் உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிட்டது. சாஹிப் கியா ஹுவா? ஆபரேட்டர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தான். நான் எதுவும் பேசாம ஆபீஸ்ல வந்து அமர்ந்தேன். ஏ சி அறையிலும் வேர்த்து கொண்டே இருந்தது. நல்லா நினைவிருக்கு. அந்த பொண்ணு என்ன தடுக்கல. நாலு பேரு தூக்கி போய் ஒரு பொண்ண பலாத்காரம் பண்ணலாமேயொழிய ஒருத்தனால ஒரு பெண்ணோட உரிமையில்லாம கற்பெல்லாம் அழிக்க முடியாது. நான் படித்த மனோதத்துவத்தெல்லாம் சொல்லி என் மனசை தேற்றி கொள்ள பார்த்தேன். ஆனா மனக்குரங்கு சாந்தி அடையல. நேற்று வரைக்கும் பெண்ணியவாதினு பெருமையா சொல்லிக்கொண்ட என்னால இனிமே பெருமைப்பட முடியாது. ஒரு பெண்ணோட உரிமை இல்லாம அவளை தொடுவது மட்டும் தப்பில்லை, அவள் உரிமை இல்லாம அவள் உணர்ச்சியை தூண்டி விடுவதும் தப்புதான்.
நான் செய்தது மிக பெரிய தப்பு, துரோகம். அந்த பெண்ணை காப்பாற்றுவதாய் சொல்லி சீரழிச்சிட்டேன். நான் நினைத்திருந்தால் அந்த பெண்ணிற்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்திருக்கலாம். அவள் முன்னாடி மரியாதைக்குரிய ஒரு மனிதனாய் நிமிர்ந்து நின்னிருக்கலாம். ஆனால் நான் என் இச்சைக்கு அடிமை ஆகிட்டேன். என் முகத்திலேயே நான் காரி துப்பனும் போல இருந்தது. எல்லாருள்ளேயும் ஒரு ஆதிக்கவாதி முதலாளித்துவவாதி ஒளிந்திருக்கிறான். இவளால் என்னை என்ன செய்ய முடியும் என்ற எண்ணம். இ பி கோ முன்னூற்றி எழுபத்து ஐந்து பிரிவை எப்படி உடைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் அறியாமையில் தப்பு பண்ணல, மேதாவித்தனத்துல தப்பு பண்ணிட்டேன். அதான் என்ன ரொம்ப உறுத்துது. நான் படிச்ச படிப்பெல்லாம் போய், கீதாசாரம் போய், தில்லைப்பதிகம் போய், நான் படிச்ச எல்லாம் வீண். வாழ்க்கை அழகு நிறைந்த பூந்தோட்டம் கிடையாது, அது ஒரு குப்பை. மனித மனம் ஒரு சாக்கடை. அங்கு வெறும் இச்சைகளும் கீழ்த்தரமான எண்ணங்களும் தான் புதைந்து கிடக்கு. கடைசில பிராய்ட் தான் ஜெயிக்கிறான். எல்லாமே வெறும் ஹார்மோன்ஸ் தான். நாமெல்லாம் ஹார்மோன்ஸின் அடிமைகள். அதை கட்டுப்படுத்த யாரும் சொல்லித்தரல, யாராலையும் கட்டுப்படுத்தவும் முடியாது. நன்னெறி பேசுற உன்னத இலக்கியங்களெல்லாம் சந்தர்ப்பங்களை தவிர்க்கவே சொல்லித் தருது. சந்தர்ப்பங்களை எதிர்கொள்ள யாரும் சொல்லித்தரல. நிர்வாணமாய் ஒரு பெண் உன் முன் வந்தால் கண்ணை மூடிக்கொண்டு சாமியாராகப் போ என்று சொல்லித்தரும் இலக்கியம் எதுவும் கண்ணை திறந்து வைத்து கொண்டு கட்டுப்பாட்டோடு இரு என்று சொன்னதில்லை. யாராலையும் சொல்லவும் முடியாது. அப்புறம் என்னடா உன்னத இலக்கியம், உலக இலக்கியம் எல்லாம் பொய், நன்னெறிகள் பொய், எல்லாம் செப்படி வித்தை. கீழ்த்தரமான மனித வாழ்க்கையில் எதுவும் உண்மையில்லை. இல்லாத கடவுளை இருக்கிறதா நினைத்து நானும் வேண்டியிருக்கேன் பாரதி போல. சிந்தை தெளிவாக்கு அல்லாளிதை செத்த உடலாக்கு. ஆனா எதுவுமே எனக்கு பயன்படவில்லை. சிந்தித்து பார்த்தா நானும் ஓர் கபட வேஷதாரியோன்னு தோணுது. என்னை காட்டிலும் மொபைல்ல போர்னோ படம் பார்க்கிற அந்த கிழவன் எவ்வளவோ மேல். என் குற்ற உணர்ச்சி என்னை அணு அணுவா சிதைக்கத் தொடங்கியது. அவ நிச்சயம் நல்ல பொண்ணா இருக்க மாட்டா. இந்த நேரத்துல தனியா வெளியே வரவ நல்லவளா இருக்க முடியாது. நான் ஏதேதோ சொல்லி என் குற்ற உணர்ச்சியை குறைக்க பார்த்தேன். என் கண்ணிலிருந்து கண்ணீர் மட்டும் வந்து கொண்டிருந்தது. மணி நான்கு. காரை எடுத்துக்கிட்டு அந்த புதரை நோக்கி போனேன். அவள் அங்கு இல்லை, அந்த பையும் இல்லை. அந்த இடத்தில் அவளோட கிழிஞ்ச சல்வார் மட்டும் இருந்தது. அதெல்லாம் ரத்தம். அதை பார்த்ததும் விளங்கிற்று, நான் நினைத்த மாதிரி இல்லை. அவள் உண்மையாவே ஒரு அப்பாவி பொண்ணு. என் மனச சாந்தப்படுத்த முடியலை. கத்துனேன்.
சாடிஸ்ட் சாடிஸ்ட் என்ன நானே திட்டிக் கொண்டேன். வேகமா என் காரை எட்டி எட்டி உதச்சேன். கால் வலி எடுக்கிற வரைக்கும். ஒரு பொண்ணோட வாழ்க்கைய சீரழிச்ச அந்த குற்ற உணர்ச்சியை தாங்கிக் கொள்ள இயலாமல் கொஞ்ச நேரம் அங்கேயே உட்கார்ந்து அழுதேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கிட்டத்தட்ட ஒரு வாரம் தேடுனேன். சத்தியமா அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் என்ற எண்ணத்தோடு தான் தேடுனேன். கடைசி வரைக்கும் அவள் கிடைக்கவே இல்லை. நான் செஞ்சது நம்பிக்கை துரோகம். அவள் உயிரோடிருந்தால் நிச்சயம் அந்த வலியோடுதான் வாழ்ந்துகிட்டு இருப்பாள். நான் என் குற்ற உணர்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை போல. மோகம் கொண்டு மாதரின் மூத்திரப்பை சிக்கிப்பின் பேயது பிடித்தவர் போல் பேருலகில் சாவரே. முற்றும்.